Hi குட்டீஸ், welcome to our channel Relax with Rishu. இன்னைக்கு நம்ம என்ன ஸ்டோரின்னு பார்க்கலாமா? வாங்க போகலாம்.
ஒரு ஊரில் செல்வர் ஒருத்தர் வாழ்ந்து வந்தார். அவர் எப்போதும் சந்தைக்கு போனாலும் ஏதாவது உணவுப் பொருட்களை வாங்கிட்டு வருவார். வீட்டுக்கு வந்து அமைதியாக உட்கார்ந்து அதனை ருசித்து சாப்பிடுவார். அவரிடம் ஒரு வேலைக்காரனும் இருந்தான். அவை செல்வர் எதை கொண்டு வந்தாலும் அதில் சிறிதளவாவது தன்னுடைய சாமர்த்தியத்தால் கேட்டு வாங்கி சாப்பிட்டு விடுவான். வழக்கம் போல் ஒரு நாள் சந்தைக்கு சென்று செல்வர் தான் உண்பதற்காக ஒரு டம்ளர் நிறைய கட்டி தயிர் வாங்கி வந்தார். இம்முறை இந்த கட்டி தயிரில் சிறிதளவு கூட அந்த வேலைக்காரனுக்கு கொடுக்கக்கூடாது, முழுவதையுமே தானே சாப்பிட வேண்டும் என்று எண்ணினார். அதற்கு ஒரே வழி அவனை ஏமாற்றுவதுதான் என்று எண்ணி அவர் வீட்டுக்குள் நுழைந்தார். அவரை வேலைக்காரன் பார்த்து விட்டான். அவன் செல்வரை நோக்கி, ஐயா, டம்ளரில் என்ன இருக்கிறது என்று கேட்டான். உடனே செல்வர், சுண்ணாம்பு வச்சிருக்கேன், இதை சாப்பிட்டா வயிறு எரிஞ்சு வயிறு வலி வந்து உடனே உன் உயிரும் போயிடும், எக்காரணத்தை கொண்டும் அதை தொற்றாத, போய் இன்னைக்கு முழுவதும் தோட்டத்தில் உள்ள வேலையெல்லாம் பார்த்துட்டு வா அப்படின்னு வேலைக்காரனுக்கு செல்வர் தன்னை ஏமாற்றுகிறார் என்பதை தெளிவாக புரிந்துவிட்டது. அதற்கு சரியான பாடம் கற்பிக்க வேண்டும் என்று எண்ணி அவன் ஒரு திட்டம் போட்டான். அது மட்டும் இல்லை, அந்த டம்ளர்ல இருந்தது கட்டி தயிர் தான் என்பதை அவன் வாசனை வைத்து தெரிந்து கொண்டான். அவன் உடனே அந்த செல்வரை பார்த்து, ஐயா, வெற்றிலை பாக்கு போட அந்த டம்ளர்ல இருந்து சுண்ணாம்புல இருந்து சிறிது எடுத்து கொடுங்க அப்படின்னா. உடனே அந்த செல்வர், நான் உன்னிடம் சொன்ன வேலையை முடித்துட்டு வா, அதுல இருந்து கொஞ்சம் தருகிறேன் என்றான். மாட்டுக்களை ஓட்டி கொண்டு சென்ற வேலைக்காரன் சிறிது நேரத்துக்குள் வீட்டுக்கு வந்தான். உடனே அந்த செல்வர் என் அவனிடம், நான் சொன்ன வேலையை முடித்து விட்டாயா என்று கேட்டார். வேலைக்காரன் செல்வரை பார்த்து, ஐயா, எந்த வேலையும் என்னால் செய்ய முடியவில்லை. ஒரு மாட்டை கட்டினால் மற்றொரு மாடு அறுத்து கொண்டு ஓடுகிறது. இதில் நான் எப்படி இந்த தோட்டத்தை உழுவது என்றான். உடனே கோவப்பட்ட அந்த செல்வர், வேலை வேலை செய்ய வேலையை செய்ய சொன்னால் விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு முதுகுல ஓங்கி ஒரு அறை அறைந்தார். அவ்வளவுதான். அந்த செல்வரை பார்த்து, ஐயா, இது நாள் வரை யாரும் என்னை அடித்ததே இல்லை, நீங்கள் என்னை அடித்து விட்டீர்களா? இனி நான் உயிர் வாழ்ந்து எந்த பயனும் இல்லை, அந்த சுண்ணாம்பை குடித்து என் உயிரை விட்டு விடுகிறேன் என்று கூறிட்டு சமையல் அறைக்குள் ஓடினான். டே, குடிக்காதடா! அந்த செல்வர் அவன் பின்னாலேயே கத்திக்கொண்டே வந்தார். அதற்குள் அந்த டம்ளரில் இருந்து கட்டி தயிர் முழுவதையும் அந்த வேலைக்காரன் குடித்து விட்டான். வேலைக்காரனை ஏமாற்ற நினைத்து தானே முடிவில் ஏமாந்து விட்டேனே என செல்வர் மனதில் கூறிக்கொண்டு அங்கிருந்து நகர்ந்தார். அதான், பிறரை ஏமாற்ற நினைப்பவன் முடிவில் தன்னை தானே ஏமாந்து போவான். அதனால குழந்தைகளை யாரையுமே ஏமாற்றக்கூடாது, சரியா?